அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையின் முதல் வரி. மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் அந்த புனிதமான பணியை மேற்கொண்டிருக்கும் இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் வார்த்தையால் மட்டும் அல்லாமல் தங்கள் வாழ்க்கையாலும் தங்கள் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கும் போது அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்க முடியும், திருச்சபையை விரைவாக கட்டி எழுப்ப முடியும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் அந்த புனிதமான பணியை மேற்கொண்டிருக்கிற இறை பணியாளர்கள் வார்த்தையால் இயேசுவை அறிவிப்பதோடு நின்று விடாமல் தங்கள் வாழ்க்கையாலும் தங்கள் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருச்சபை வெகு விரைவாக கட்டி எழுப்பப்படும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் இறை பணியாளர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஊனியல்பின் மனநிலையில், ஊனியல்பின் தன்மையில் வெளிப்படக்கூடாது. மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சி, அன்பு, பொறுமை, அமைதி, பரிவு, நம்பிக்கை, தன்னடக்கம் போன்ற பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இயேசுவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் திருச்சபை கட்டி எழுப்பப்படும் என்ற ஒரு கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை பணியாளர்கள் மட்டுமல்ல, மாறாக திருச்சபையின் விசுவாசிகளாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையாலும் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கும் போதுதான் இந்த உலகில் நாம் இயேசுவின் சீடர்களாக, சீடத்திகளாக வாழ்கிறோம், கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறோம். மாறாக நம்முடைய வாழ்க்கையாலும் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கவில்லை என்று சொன்னால் நாம் இயேசுவின் சீடர்களாக வாழ முடியாது, இயேசுவின் சீடத்திகளாக வாழ முடியாது, கடவுளின் பிள்ளைகளாகவும் வெளிப்பட முடியாது. எனவே திருச்சபையை வழிநடத்தி செல்லுகிற இறை ஊழியர்களோடு, திருச்சபையின் விசுவாசிகளாகிய நாமும் இணைந்து நம்முடைய வாழ்க்கையாலும் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிப்போம், ஆத்துமாக்களை மீட்டெடுப்போம், திருச்சபையை கட்டி எழுப்புவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகில் மட்டுமல்ல மறு உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்க்கையாலும் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கும் போதுதான் நாங்கள் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படுகிறோம், இயேசுவின் சீடர்களாக வாழ்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் நற்செய்தியை அறிவிக்கும் இறை ஊழியர்களோடு சேர்ந்து திருச்சபையின் விசுவாசிகளாகிய நாங்களும் எங்கள் வாழ்க்கையாலும் நடத்தையாலும் இயேசுவை பிறருக்கு அறிவித்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக வெளிப்படும் போது அப்பா, எங்கள் அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த மக்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.